ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பாரதிக்கு வந்து ஆதி பதவி உயர்வு கொடுத்து கம்பெனியில் வந்து பெரிய பொறுப்புல வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அதை பார்த்தோன்னா அப்போ தான் தெரியுது இந்த பக்கம் பாரதிக்கு வந்து மித்ராவை வந்து கட்டிக்க போகிறது ஆதி தான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னு இந்த பக்கம் பாரதி செம்ம கோவத்தில் வந்து அதிரடியாக வந்து ஆஃபீஸில் எல்லார் முன்னாடியும் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல. உங்களுக்காக தான் வீடியோ போகிறோம். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து கம்பெனிக்கு வந்து கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. வந்த கம்பெனிக்குள்ளே நுழைஞ்சோடனே இந்த பக்கம் பாரதியை வந்து கைத்தட்டி எல்லாரும் வரவேற்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு, என்ன விஷயம், திடீர்னு வந்து என்ன எல்லாரும் இப்படி வந்து கைத்தட்டி பாராட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, பாரதி உங்களுக்கு விஷயமே தெரியாதா, நேற்றுக்கு வந்து எம்டி சார் வந்து சொன்னாங்க உங்களுக்கு வந்து கம்பெனியில் வந்து அடுத்த கட்டத்துக்காக பதவி உயர்வு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பாரதி you deserve it அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து அங்கே உள்ள ஸ்டாஃப் எல்லாரும் வந்து கை கொடுத்து வாழ்த்து சொல்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக அவங்க எம்டி வராங்க. வந்தோடனே மித்ராவோட அண்ணன் வந்து பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன பாரதி பார்த்துக்கிட்டு இருக்க, நான் வந்து இப்போ உனக்கு பதவி உயர்வு திடீர்னு கொடுத்துட்டேன்னு நீ நினைக்கிறியா? கிடையவே கிடையாது பாரதி. உன்னுடைய வந்து அஞ்சு வருஷமாக நீ வந்து நம்ம கம்பெனிக்காக வந்து கடினமாக உழைச்சிருக்க, அதுக்கு உண்டான வந்து மரியாதையை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப கைத்தட்டி வந்து எல்லோரும் பாராட்டுறாங்க. Thank you sir, நான் நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, அதுக்காக நான் நேர்மையாக என்னால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை வந்து இப்போயும் செய்வேன், எப்போயுமே செய்வேன் சார் நம்ம கம்பெனிக்காக அப்படின்னு சொன்னோன்னா, பாத்தியா இப்போ கூட நம்ம கம்பெனின்னு நீ சொல்கிற பாத்தியா, அதனால தான் நீ வந்து இவ்வளோ சீக்கிரம் இந்த இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் கேக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் டக்குன்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து கொடுத்துட்டீங்கன்னா சார், சட்டுன்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்தீங்கன்னா பதவி உயர்வுக்கு கேக் வெட்டி நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவோம்ல அப்படிங்கிறப்ப, பொறுங்க பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவோட அண்ணன் சொல்கிறாங்க. இனிமேல் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து நான் இன்சார்ஜ் கிடையாது, இப்போ மித்ராவோட ஃபியான்சே தான் வருவார்ல, அவர் தான் வந்து இப்போ அடுத்தது கம்பெனியை வந்து டேக் ஓவர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அப்படிங்களா சரி ஓகே, ஆனால் அதுக்கப்புறமா மித்ரா நீ வந்து இந்த கம்பெனியை நல்லா பொறுப்பாக பார்த்துக்கிறோம், நீ பொறுப்பாக பார்த்துக்கிறியோ இல்லையோ, உன் புருஷன் வந்து கட்டிக்க போகிறவன் அவரை வந்து நான் ரொம்ப நம்புகிறேன், அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, நீயாவது எடுத்தோம் கவுத்தோன்னு ஒவ்வொரு முடிவும் எடுப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கே ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா கிட்ட வந்து ஆதியை பற்றி கேட்குறப்ப அப்போ தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்துக்கிட்டு ஆதி வந்து ஆஃபீஸ்க்குள்ளே வந்து செம மாதம் வந்து வராங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆதி வந்து டக்குன்னு பாரதியை பார்த்தோன்னா பாரதி ஆதி ரெண்டு பேரையும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து என்ன நடக்குது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, பாரதி என்ன ஆச்சரியத்தோடு பார்க்குற, இவர் தான் வந்து மித்ராவை வந்து கட்டிக்க போகிறவங்க அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போயே வந்து பாரதி செம கோபம் ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல எதுவும் பேசாமல் அப்போதைக்கு அமைதியாக இருந்துட்டு ஆதி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆமாம் நான் தான் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கை கொடுக்குறாங்க. எப்படியும் பாரதி வந்து கை கொடுப்பாங்க, என்னதான் கோவம் இருந்தாலும் ஸ்டாஃப் முன்னாடி இப்படிலாம் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆதி வந்து ஏன்னா மறந்துருக்காருல அவருக்கு பாரதி யாருன்னு தெரியாதனால கேஷுவலாக கை கொடுக்குறாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயத்தில் பாரதி என்ன கை கொடுக்குறாங்கல்ல வாங்கிக்க வேண்டியதானே அப்பாயின்மெண்ட் ஆர்டர், இனிமேல் வந்து இவருக்கு தான் வந்து நீ பிஏவாக இருக்க போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதிக்கே வந்து சாரி சார் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னாச்சு அப்படின்னு சொல்கிறேன். இல்லை என்னால் இந்த கம்பெனியில் இனிமேல் மேற்கொண்டு வந்து வேலை செய்ய முடியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே சும்மா விளையாடாதீங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மித்ராவோட அண்ணன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் ஏன் சார் இதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து விளையாட்டுத்தனமாக சொல்ல போகிறேன், நிஜமாக தான் சொல்கிறேன் சார், I am sorry, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் இந்த கம்பெனியில் ஒரு நிமிஷம் கூட என்னால் வந்து வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க, எதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நிதானத்தோடு எல்லாமே யோசிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக வந்து ஆதி கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் நீங்கள் யார் என்னென்னலாம் எனக்கு வந்து தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது, தேவையும் கிடையாது, என்னுடைய முடிவு நான் எடுக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் பேகை மாட்டிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் மித்ராக்கா வந்து ஒன்றுமே புரியல, எதுக்காக வந்து இவன் ஆதிக்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பதவி உயர்வு கொடுக்குறதே எனக்கு பிடிக்கல, அண்ணன் அப்படி இருந்து கொடுத்தும் கூட இந்த பக்கம் ஆதி வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறப்ப வேண்டான்னு சொல்லிட்டு வேலையும் விட்டுட்டு கிளம்பி போகிறாளே, இது என்ன புரியாத புதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மித்ரா வந்து குழம்பிட்டு இருக்காங்க. வந்து மித்ரா சரி இவ போயிட்டான்னா இவளே நம்மளே துரத்தணும்னு நினச்சோம், அவளே போகிறா, அது வரைக்கும் நமக்கு நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அண்ணா அவள் போனால் போயிட்டு போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா அஞ்சு வருஷமாக நம்ம கம்பெனிக்காக சின்சியராக வேலை பார்த்தோம், அவளுக்கு பதவி உயர்வு கொடுக்குறப்ப இந்த பக்கம் திடீர்னு வேணான்னு போயிட்டா எனக்கு என்னமோ சரியாக படலை, ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து சொல்கிறாங்க, அதுக்கு காரணம் நான் தான், வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மித்ரா முன்னாடியும் அவங்க அண்ணன் முன்னாடியும் சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அவங்க பையன் வந்து வெ விளாண்டுட்டு இருந்தான், அந்த வந்து நான் தான் வந்து தேவையில்லாமல் அவங்க கூட வந்து ஒரு சண்டை வந்து வச்சு அவங்களுக்கும் எனக்கும் என்னை பார்த்ததுனால அவங்க கோவத்தில் ஏற்கனவே என் மேலே செம கோவத்தில் இருக்காங்க, இப்போ நான் வேறு இந்த கம்பெனி என் கூட வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சதுனால தான் இந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. விடுங்க, அவங்க வந்து இந்த கம்பெனியில் வந்து வேலைக்கு மறுபடியும் அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நான் பேசி அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் மித்ரா அவள் போனால் போயிட்டு போகிறா, அவகிட்டலாம் நீ மன்னிப்பு கேட்கணாங்கிறாங்க. அதோட முடியுது அது.